சந்தேகம் கொண்டால் கைபேசியை வாங்கி பரிசோதிக்க போலீசுக்கு உரிமையுண்டு, IGP தகவல். குவாலநுருசில் பேரலை மற்றும் நீர்ப்பெருக்கை காண கடற்கரைக்கு செல்ல வேண்டாம், பாதுகாப்பு முக்கியம் என எச்சரிக்கை. கெடாவில் விளம்பர பலகையில் ஜாவி எழுத்து கட்டாய பயன்பாடு. லாஸ் ஏஞ்சலஸ் காட்டு தீயை மோசமாக்க வருகிறது அபாயகரமான சாந்தா அனா புயல் காற்று. சும்பாங்கான் ஆசாஸ் ரஹ்மா எனப்படும் சாரா உதவித்தொகை நாளை புதன்கிழமை முதல் விநியோகிக்கப்படும். 2024ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட 10 பில்லியன் ரிங்கேட்டை விட இவ்வாண்டுக்கான இந்த உதவித்தொகை 13 பில்லியன் ரிங்கேட்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சாரா மற்றும் சும்பாங்கான் துணை ரஹ்மா உதவித்தொகைக்காக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கூடுதலான உதவித்தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது. இ-காசை முறையின் கீழ் பதிவான ஏழை மற்றும் மோசமான வறுமை நிலையில் உள்ள குடும்பத்தினருக்கு 2024ஆம் ஆண்டில் வழங்கப்பட்ட 1200 ரிங்கேட் உதவித்தொகை இந்த ஆண்டு 2100 ரிங்கேட்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு ஜனவரி தொடங்கி மார்ச் மாதம் வரை மைகாட் மூலம் மாதந்தோறும் 100 ரிங்கேட் உதவித்தொகையை தகுதி பெற்றவர்கள் பெறுவார்கள். 2025 ஏப்ரல் தொடங்கி இந்த உதவித்தொகையை மாதத்திற்கு 200 ரிங்கேட்டாக அதிகரிக்கப்படும் என நிதி அமைச்சு இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கூடுதலாக 5.4 மில்லியன் பேர் சும்பாங்கான் துணை ரஹ்மா ரொக்க உதவி திட்டத்தின் கீழ் இவ்வாண்டு ஏப்ரல் மாதத்தில் இருந்து கூடுதல் சாரா உதவித்தொகையை பெறுவார்கள். தற்போது சாரா உதவியை பெறும் 7 லட்சம் பேர் மற்றும் STR உதவியை பெறும் 4.7 மில்லியன் பேர் இகாசே தரவு பட்டியலில் பதிவு செய்யப்படவில்லை என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. குடும்பத்திற்கான கூடுதல் சாரா உதவித்தொகை ஒரு மாதத்திற்கு 100 ரிங்கேட்டாக இருக்கும். அதே வேளையில் தனியாக இருக்கும் மூத்த குடிமக்கள் ஒரு மாதத்திற்கு சாரா கூடுதல் உதவித்தொகையாக 50 ரிங்கேட் பெறுவார்கள் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்தாலோ அல்லது சட்ட மீறல்கள் புரிந்ததாக தகவல் கிடைத்தாலோ தனி நபர்களின் கைபேசிகளை வாங்கி பரிசோதிக்க போலீசுக்கு உரிமையுண்டு. அதற்கு ஒத்துழைக்க மறுத்தால் கைது செய்யப்பட வாய்ப்புண்டு. அதற்கு சட்டத்திலேயே இடம் இருப்பதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசருடின் உசேன் கூறினார். ஆபாசம், மிரட்டல் மற்றும் அச்சுறுத்தும் வகையிலான தொடர்புகளை கட்டுப்படுத்தும் 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டத்தின் குற்ற செயல் நடைமுறை பிரிவின் கீழ் போலீசுக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் இன்ஸ்பெக்டர் பொறுப்பில் உள்ளவர்களும் அதற்கு மேலான அதிகாரத்தை உடையவர்கள் மட்டுமே கைபேசிகளை பரிசோதிக்க முடியும். அதுவும் சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டே அவ்வாறு செய்ய முடியும். காரணமே இல்லாமல் இஷ்டம் போல் செய்ய முடியாது என IGP கூறினார். ஒருவேளை கைபேசிகளில் ஆபாச அம்சங்கள், சூதாட்ட செயலிகள் அல்லது மற்ற குற்ற அம்சங்கள் கண்டறியப்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆக சாலை தடுப்பு சோதனைகளின் போது தனிநபர்களின் கைபேசியை பரிசோதிக்கும் போலீசாரின் அதிகாரத்தை யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது என அவர் நினைவுறுத்தினார். ஒருவரை தடுத்து அவரின் கைபேசியை வாங்கி பரிசோதிக்கும் போலீசின் நடவடிக்கையை விமர்சித்து ஓர் ஆடவர் வெளியிட்ட வீடியோ வைரலாகி இருப்பது குறித்து IGP கருத்துரைத்தார்.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
பேரலை மற்றும் நீர்ப்பெருக்கு ஏற்படுவதை காணும் ஆர்வத்தில் கடற்கரைக்கு படையெடுக்கும் பொதுமக்களின் செயல் ஆபத்தில் முடியலாம். தரங்கானு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அந்த நினைவூட்டலை வழங்கியுள்ளது. பேரலைகள் எழும்பும் போதும் நீர்ப்பெருக்கு ஏற்படும் போதும் கடற்கரைகளில் ஓய்வெடுப்பதோ, செல்ஃபி எடுப்பதோ அல்லது சமூக ஊடகங்களில் நேரலை செய்வதோ கூடாது என அத்துறையின் தலைவர் ஆஸ்மி ஒமார் கூறினார். தரங்கானு கரையோரங்களில் பெரிய அலைகள் எழும்புவதும் பலத்த காற்றும் வீசுவதும் வருகையாளர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையலாம். குறிப்பாக மியாமி கடற்கரை என்ற பட்டப்பெயரை கொண்ட பந்தாய் சுபராங் தாக்கேர் கடற்கரையை அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் குவாலநுருஸ் மாவட்டத்தில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தீயணைப்புத்துறை ரோந்து பணிகளை அதிகரித்துள்ளது. துலோக்கு தப்பாங் கடற்கரையில் இருந்து ஜம்பாத்தான் அங்காட் வரையிலான பாதை பாதுகாப்பு கருதி அனைத்து வாகனங்களுக்கும் மூடப்பட்டுள்ளது. பெரிய அலைகள் எழும்புவதை டிக்டாக்கில் நேரலை செய்வதற்காகவே ஏராளமானோர் கடற்கரையில் குவிகின்றனர். அத்தகைய 10 நேரலைகளை தாமே டிக்டாக்கில் பார்த்ததாக அஸ்மி கூறினார். எனினும் அறிவுரை கூறப்பட்டதும் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பாதுகாப்பை முன்னிறுத்தி அசம்பாவிதங்களை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என்றார் அவர். கெடாவில் உள்ள ஒவ்வொரு விளம்பர பலகையிலும் அடையாள அறிவிப்பு பலகையிலும் ரூமி எழுத்துக்கு பிறகு இரண்டாவது எழுத்தாக ஜாவி எழுத்தை பயன்படுத்துவதை கட்டாயமாக்குவதற்கு மாநில அரசு திட்டமிட்டுள்ளது. விளம்பர பலகைகளில் மூன்றாவது மொழியாக மற்ற மொழிகளையும் பயன்படுத்தலாம் என கெடா மாநில ஊராட்சி மற்றும் சுகாதார குழுவுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் மன்சோர் ஜக்காரியா தெரிவித்திருக்கிறார். எனினும் விளம்பர பலகைகளில் பெண்களின் கண்ணை கவரும் படங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பொருட்களின் படங்கள் அல்லது காட்சிகளை பயன்படுத்தி விளம்பர பலகைகளை நாங்கள் தடை செய்வோம், அவை எரிச்சலூட்டும், இனவெறி மற்றும் ஆபத்தான ஆயுதங்களை காட்டுகின்றன என மன்சோர் கூறினார்.
ஊராட்சி மன்றங்களின் அதிகாரத்திற்கு உட்பட்ட இடங்களில் உள்ள விளம்பர பலகைகளில் அனைத்து புதிய ஆலோசனைகளையும் அமல்படுத்துமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். ஜாவி எழுத்தை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் மாநிலத்தின் துணை சட்டங்களுக்கு இணங்க ஜாவி எழுத்தை மாநில அரசு கண்ணியப்படுத்துவதற்கான மாற்று முயற்சிகளில் இதுவும் ஒன்று என்று மன்சோர் கூறினார். ஜாவி எழுத்தை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் ஒரு துணை சட்டம் ஏற்கனவே எங்களிடம் உள்ளது. அனைத்து விளம்பர பலகைகளிலும் ஜாவி எழுத்து இரண்டாவது எழுத்தாக பயன்படுத்த ஊக்குவிக்கப்படுகின்றன என்று அவர் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தான் ஸ்ரீ சோமா அரங்கத்தில் நடைபெற்ற நீங்காத நினைவுகள் கலை நிகழ்ச்சியில் பாடலை பாடி ரசிகர்களை மகிழ்வித்துக் கொண்டிருந்த நாடறிந்த கலைஞர் பாரதி கண்ணா என்ற முருகையா முனுசாமி காலமானார். சனிக்கிழமையன்று இரவு 11 மணி அளவில் பக்கத்திலே கன்னி பெண்ணிற்கு என்ற பாடலை மற்றொரு பாடகியுடன் இணைந்து பாடிக்கொண்டிருந்த போது திடீரென அவர் மயங்கி கீழே விழுந்தார். இந்த திடீர் சம்பவத்தினால் அந்த கலை நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகினர். இதனைத் தொடர்ந்து அவர் உடனடியாக சிகிச்சைக்காக புத்தாலிங் ஜெயா பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் மாரடைப்பின் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மணி 2:34 அளவில் இறந்தார். 59 வயதான பாரதி கண்ணா கடந்த 40 ஆண்டு காலமாக மேடை நிகழ்ச்சிகளில் பாடலை பாடி வந்துள்ளார். பாடல்களை பாடுவதோடு நடனமாடுவது, நகைச்சுவை செய்வது, அறிவிப்பாளர் போன்ற பன்முக திறமைகளையும் கொண்ட கலைஞராக அவர் விளங்கி வந்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் இதற்கு முன்னதாக 3 பாடல்களை பாடி ரசிகர்களை மகிழ்வித்த அவருக்கு திடீரென இந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது மலேசிய கலை உலகிற்கு பெரும் இழப்பு என அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல கலைஞர்கள் தெரிவித்தனர். செராஸ் தமன்கோனட் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தார். நேற்று திங்கட்கிழமையன்று இறுதி சடங்கிற்கு பின்னர் அவரது உடல் செராஸ் ஜலான்கோரி மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. அமெரிக்கா லாஸ் ஏஞ்சலஸில் மீண்டும் பலத்த காற்று வீசுவதால் இதுவரை 24 பேரை பலிகொண்ட வரலாறு காணாத காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் பின்னடைவை சந்திக்கலாம் என ஐயுறப்படுகிறது. காட்டுத்தீயில் தலைநகர் வாஷிங்டன் நிலப்பரப்புக்கு ஈடான பகுதி முற்றாக அழிந்து போயுள்ளது. இந்நிலையில் சேந்தா அனா என பெயரிடப்பட்டுள்ள அசுர காற்று புதன்கிழமை வரை மணிக்கு 50 முதல் 70 மைல் வேகத்தில் வீசும் என தேசிய வானிலை சேவை மையம் சிவப்பு நிற எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இதனால் காட்டுத்தீயின் இரண்டாம் அலை அதுவும் நடப்பிலுள்ளதை விட மோசமான அளவுக்கு தீ பரவலாம் என பெரிதும் அஞ்சப்படுகிறது. நடப்பு காட்டுத்தீ மேலும் பரவாமல் இருப்பதை தடுப்பதில் தீயணைப்பு வீரர்கள் வெற்றி கொண்டுள்ள நிலையில் அடுத்து அவர்கள் புயல் காற்றினால் ஏற்பட போகும் அபாயத்தை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றனர். லாஸ் ஏஞ்சலஸ் நகரையே புரட்டி போட்டுள்ள பெலசேட்ஸ் மற்றும் ஈட்டன் பகுதியில் ஏற்பட்டுள்ள இந்த காட்டுத்தீயை அணைக்க 8500 தீயணைப்பு வீரர்கள் களத்தில் இறக்கப்பட்டுள்ளனர்.
இதுவரை 1,50,000 பேர் லாஸ் ஏஞ்சலஸில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். 87,000 பேர் அடுத்த கட்ட வெளியேற்றத்துக்கு தயாராகி வருகின்றனர். 155 சதுர கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட நிலப்பரப்பு தீயில் எரிந்ததில் 12,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளும் வணிக வளாகங்களும் முற்றாக சேதமடைந்துள்ளன. லாஸ் ஏஞ்சலஸ் காட்டுத்தீயால் இதுவரை ஏற்பட்ட மொத்த இழப்பு 10 பில்லியன் அமெரிக்க டாலர் என கணிக்கப்பட்டுள்ளது.
மலேசியாவில் வாழும் அனைத்து இந்தியர்களுக்கும் என்ரிகோஸின் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் தினசரி வாழ்க்கையை என்ரிகோஸோடு கொண்டாடுங்கள். பொங்கும் மங்களம் எங்கும் தங்கட்டும்.
பயணிகளை ஏற்றி சென்ற பஸ் ஒன்று கொள்கலன் லோரியின் பின்புறம் மோதியதில் 23 பேர் காயமடைந்தனர். இன்று விடியற்காலை மணி 4:16க்கு வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் 157.8வது கிலோமீட்டரில் சுகைபக்காப்பில் இந்த விபத்து நிகழ்ந்தது. விபத்தின் போது அந்த பஸ்ஸில் 26 பயணிகள் பயணம் செய்தனர். காயமடைந்தவர்களில் இருவர் தீவிர சிகிச்சை பிரிவிலும், 9 பேர் மஞ்சள் மண்டல பிரிவிலும், 12 பேர் பச்சை மண்டல பிரிவிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு சுகைபக்காப் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அவர்கள் உடனடியாக காயமடைந்த பஸ் பயணிகளை வெளியேற்றியதாக தீயணைப்பு அதிகாரி சைஃபுல் பஹாரி தெரிவித்தார். எனினும் இந்த விபத்தில் எவரும் பஸ்ஸில் சிக்கிக் கொள்ளவில்லை. காயமடைந்த அனைவரும் சுங்கைபக்கா மற்றும் செபராங்ஜயா மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்தை தொடர்ந்து நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.